Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த group study இருக்கு இல்லையா? ஸோ குரூப் ஸ்டடியில் இன்றைக்கி day 1ஓட lessons தான் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த day 1க்கு நீங்கள் என்னென்ன லெசன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெலகிராமில் வந்து கொடுத்துட்டேன், ஓகேங்களா? ஸோ அதை பாருங்கள், பார்க்காதவங்க என்னென்ன லெசன் அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். ஸோ பார்த்து முடித்ததுக்கப்புறம் நான் மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் வந்து மேக்ஸுக்கான என்னென்ன Video classes எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸுக்கு தனியாக ஒரு ஃபோல்ட்ரு போட்டு அதில் எல்லா, அதாவது day 1க்கான லெசன் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கான எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்கும், ஓகேங்களா? அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வந்து நம்ம என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 500 சம் சீரீஸ், அதாவது கிறிஸ்டஃப் அகாடமி இருக்கு இல்லையா, ஸோ அவங்களுடைய 500 சம் சீரீஸில் பார்ட் 1 ஒரே ஒரு பார்ட்டு தான். அதில் 5 சம்மு நடத்தியிருப்பாங்க, ஓகேங்களா? ரொம்பலாம் இல்லை, ஒரே ஒரு பார்ட்டு 5 சம்மு தான் இருக்கும். அதை அப்படியே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் Reasoning இல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு, அதில் 5 சம்மு தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ மேக்ஸில் பார்த்திங்கன்னா 2 பார்ட்டும் பார்த்து நம்ம 10 சம்மு மட்டும்தான் இன்றைக்கி படிக்க போகிறோம். ப்ளஸ் அதுக்கப்புறம் தமிழில் பார்த்திங்கன்னா 6th ஸ்டாண்டர்டுகள், அதாவது தமிழ் சிலபஸ் வைஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அகரவரிசை படுத்துதல், ஓகேங்களா? அகரவரிசை படுத்துதல் படிப்போம். அதுக்கப்புறம் திருக்குறளில் பார்த்திங்கன்னா ஒழுக்கமுடைமை அதிகாரம், அந்த அதிகாரம் பார்ப்போம். அதுக்கப்புறம் 6th standard new புக்கில் உள்ள ஆங்கில சொல் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து class 1ன்னு கொடுத்துருப்பேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவ அகாடமியில் லைவ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் கிளாஸ் வந்து எடுக்கிறாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து அந்த இலக்கணம் கிளாஸ். ஸோ இது எல்லாத்துக்கான வீடியோஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய வீடியோஸை வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோஸ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேயுமே வந்து தேடி அலைய வேண்டியதில்லை. ஸோ உங்களுடைய டைமை மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா மெட்டீரியல்ஸும் நான் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா வீடியோஸ் கிளாஸ் லிங்க்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் வீடியோ கிளாஸ்க்கான லிங்க் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி படிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை, ஓகேங்களா? ஸோ இதை ஃபுல்லாக படித்து முடிச்சிருங்க. இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக டெஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? ஸோ என்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ தமிழ் சிலபஸ் வைஸ் அது வந்து யாருடைய மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ சக்ஸஸ் tnpsc அகாடமியில் இப்போ தமிழ் சிலபஸ் வைஸ்க்கு ஃப்ரீ டெஸ்ட் வந்து வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய மெட்டீரியல்ஸ் தான் நான் வந்து அந்த மெட்டீரியல்ஸ் pdfல கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஜிகேயில் வந்து தேசிய சின்னங்கள் தான் இன்றைக்கி நம்ம படிக்க போகிறோம், ஒரே ஒரு லெசன்.
அது வந்து யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பது ஐஏஎஸ் அகாடமியில் வந்து 100 days 100 GK lessons அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் கொண்டு போகிறாங்க இல்லையா? ஸோ அதுதான். அதில் அந்த தேசிய சின்னங்களில் அவங்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுக்கல. பட் நான் வந்து புக் மெட்டீரியல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி அதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒன்லைனர் மெட்டீரியல்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன் தேசிய சின்னங்களுக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ மேக்ஸ் 500 சம் சீரீஸ்லாம் வீடியோஸாக தான் பார்க்கணும், ரீசனிங்கும் வீடியோஸாக தான் பார்க்கணும். ப்ளஸ் வந்து அகரவரிசைப்படுத்துதல் வந்து ஒரு மெட்டீரியல்ஸ் புக்கில் வந்து எங்கெங்கெல்லாம் அகரவரிசைப்படுத்துதல் கொடுத்துருக்காங்களோ ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ இப்போ மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வீடியோ கிளாஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகரவரிசைப்படுத்துதலில் நான் சக்ஸஸ் tnpsc அகாடமிலே வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் அகரவரிசைப்படுத்துதல் வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒரு வீடியோ பார்த்தாலே உங்களை அந்த டாபிக் ஃபுல்லாகவே புரிஞ்சிடும். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து அது பெட்டராக இருந்ததுனால நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த வீடியோஸ் பெட்டராக இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ தான் பார்க்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. ஸோ உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட்டு 500 சம் சீரீஸில் பார்ட் 1 வீடியோ வந்து கிறிஸ்டோஃபர் அகாடமி அவங்களுடைய வீடியோஸ் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ரீசனிங்கில் ஃபஸ்ட்டு பார்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதில் அந்த 5 சம் நடத்தியிருப்பாங்க. அதுவும் வந்து கிறிஸ்டோஃபர் அகாடமி வீடியோஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எந்த வீடியோஸ் பெட்டராக இருக்குமோ அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மற்றபடி நீங்கள் இந்த சேனல் ஃபாலோ பண்ணால் நான் கொடுத்துருக்க இந்த வீடியோஸை பார்த்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஓகேங்களா? தேசிய சின்னங்கள் வந்து உங்களுக்கு எந்த வீடியோ பெட்டராக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கான எல்லா லெசனுக்கான materials plus video class link எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஒவ்வொன்றா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ நைட்டு டெஸ்ட்டுக்கான tamil, ஜிகே, மேக்ஸ் எல்லாமே வந்து டெலகிராமில் சென்ட் பண்ணுறேன். ஸோ டெஸ்ட்டை வந்து நீங்கள் எழுதிட்டு உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை வந்து ஃபோட்டோ எடுத்து டெலகிராம்லேயே சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து குரூப் ஸ்டடி டெலகிராம்ங்கிறதுனால நீங்கள் எழுதின டெஸ்ட் பேப்பரை என்ன பண்ணலாம், ஃபோட்டோ எடுத்து அதில் வந்து நீங்கள் அனுப்பலாம். ஓகேங்களா? ஸோ நைட்டு எப்படி டெஸ்ட் எழுதணும், எப்படி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப் ஸ்டடி நடக்குது அப்படிங்கிறது நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.